வணக்கம், என்னோட பேர் சுதர்சன். தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை கோவை மண்டல தலைவராக இருக்கிறேன். கிட்டத்தட்ட நான் கோயம்புத்தூரில் ஒரு 11 வருஷ காலமாக நெல்லை பரணி ஃபுட்ஸ் என்ற நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இது என்னோட நாலாவது பிரான்ச். இது என்னோட பிரான்ச்சுகளை இது இன்னைக்கு திறப்பு விழா சலுகையாக ரூபாய் 300 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே இனிப்பு இலவசமாக கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஆஃபர் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஓடிட்டு இருக்குது. நம்மளோட சிறப்பு அம்சமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான எண்ணெயில் தயாரிக்கப்பட்ட இனிப்பு மற்றும் கார வகைகள் தான். உங்கள் கண் முன்னாடி லைவ் டெமோவில் மட்டும்தான் நம்மளோட இனிப்பு கார வகைகள் எல்லாமே தயாரிப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 11 12 ஆண்டுகாலமாக நம்ம மார்க்கெட்டில் இன்றைக்கி ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கிறோன்னா நம்மளோட தரம் மட்டும்தான் காரணம். ரெண்டாவது, நம்ம கடை இன்னைக்கு திறப்புல அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, நம்ம தெலுங்குபாளையம் ரோடு, சொக்கம்புதூர் மாசாணியம்மன் கோவில் அருகில் தான் இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. அனைத்து வாடிக்கையாளர்களும் தொடர்ந்து ஆதரவு தந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம்.
நன்றி.
எல்லாருக்கும் ஒரு நல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய தினம் எங்களது கோவை மண்டல தலைவர் சுதர்சன் அவர்கள் நெல்லை பரணி ஸ்வீட்ஸ் என்ற நிறுவனம் நடத்தி வர்றாங்க. அது ஒரு சுதேசி நிறுவனம். கடந்த 11 வருஷமாக நடத்தி இப்போ இன்னைக்கு புதிய கிளை திறப்பு விழா. கோவை மண்டல நிர்வாகிகள், அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்கன்னா அது பெருமைக்குரிய விஷயம். அதாவது ஒரு மண்டலவுடைய நிர்வாகியுடைய புதிய நிறுவன திறப்பு விழாவுக்கு கோவை அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் வருகை தந்து வாழ்த்தியது ஒரு பெரிய விஷயம். அவருடைய திறந்த மனப்பான்மை, சிறந்த செயல்திறன், சிறந்த ஆளுமை அனைத்தையும் வரவேற்ற காரணத்தினால்தான் இவ்வளவு சிறப்பாக நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். வருகை தந்தவர்களுக்கும் வாழ்த்தியவர்களுக்கும் நன்றி.